ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. நம்ம தாங்க புரட்டாசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மீன் மார்க்கெட்டில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் 5 மணிக்கெலாம் இன்றைக்கி மீன் மார்க்கெட் போயாச்சு. இது ஹோல்சேல் மார்க்கெட் தான், ரொம்ப ரஷ்ஷுங்க, அப்படியே நடக்கக்கூட முடியல. ஸோ அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து வீட்டுக்கு வந்து ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன், ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு நடுவில் செஞ்சு தரலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து வஞ்சிரம் ஃபிஷ்ஷு அண்ட் then வந்துட்டு ரொம்ப சீப்லாம் கிடையாது. புரட்டாசி கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு ரேட்டாக தான் இருந்தது. அண்ட் then வந்து நம்ம வீட்டில் இருந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் பாக்ஸும் வந்து பண்ணி வச்சாச்சு. அண்ட் then வந்துட்டு பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக 65 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எறா மட்டும் கொஞ்சமாக வந்து பரட்டி வச்சுருக்கேன், பாப்பாக்காக மட்டும்தான். அண்ட் then வந்துட்டு மீனுக்கு வந்துட்டு மசாலா போடலாம் அப்படின்ட்டு தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், அண்ட் then கொஞ்சமாக வந்து உப்பு, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து சேர்த்து லைட்டாக வந்து மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு தேவையான போது வீக்லேயும் வந்துட்டு நம்ம வந்துட்டு பொரிச்சிக்கலாம். அந்த இன்றைக்கும் வந்துட்டு கொஞ்சம் வந்து மீன் வந்துட்டு நம்ம கழுவும் போதே உடையும் இல்லையா, மீன் ஃப்ரெஷ்ஷு தான், பட் ஆனால் வஞ்சிரம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்துட்டு பீசஸ் வந்துட்டு கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது. ஸோ அந்த பீசஸ்லாம் இன்றைக்கி வந்துட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி சூப்பராக இருக்கிற ஃபிஷ் பீசஸ் மட்டும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அப்புறம் வந்து மீனுக்கு வந்து மசாலான்னு தடவி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவையான ஃபிஷ்ஷும் வந்து எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்புக்காக நான் வந்து யூஸ்வலாக எப்பயும் பண்ணுற மாதிரி கொஞ்சமாக தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நான் வந்து புளி கரைசலும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ரசம், எம்மியான ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வைக்கிற ரசம் எப்பயுமே வந்து ரொம்ப அல்டிமேட் அண்ட் சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த ரசமும் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இறக்கி வச்சிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு சண்டே லாக் போட்டு, சரி ஓகே இன்றைக்கி சண்டே லாக் போடலான்ட்டு. ஆக்சுவலி நம்ம புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிட்டாச்சு. அந்த லாக் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா 8 மினிட்ஸ் வீடியோவாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கட் காப்பி பேஸ்ட் எல்லாமே வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு லேட்டாக வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், நம்ம நான்வெஜ்ஜை வந்து ஃபஸ்ட்டு இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு நான் மீன் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துருந்தேங்க. யூஸ்வலாக நம்ம நிறைய டைம் வந்து எப்படி மீன் குழம்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோவில் இருக்க சொன்னதே சொன்னால் வந்து நம்மளுடைய ஆடியன்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் போர் அடிச்சிடும் இல்லையா. ஸோ அதனால் வந்து மீன் குழம்பும் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து எப்பயுமே நம்ம மீன் குழம்புல வந்து மாங்காய் போடுற மாதிரி மாங்காவும் வந்து போட்டுட்டேன். அண்ட் then வந்துட்டு இருக்கிற ஃபிஷ்ஷையும் எடுத்து அதில் போட்டு நல்லா வந்து தலை தலைன்னு ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்துட்டு நான் மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா மத்தியானத்துக்கு நமக்கு வேலை கொஞ்சம் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரசத்தை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய மீன் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே வந்து வச்சாச்சு. ஸோ சூப்பராக வந்து மீன் குழம்பு நல்லா பார்க்கவே கம கமன்னு ரெடியாக இருக்குது. அப்படியே எப்போ என்ன சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி கேட்குது. ஸோ இட்லி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து சூடாக இட்லி குண்டானில் வெந்துட்டுருக்கு. ஸோ வெந்த உடனே நம்ம இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதான். பட் ஆனால் இன்றைக்கி வச்ச மீன் குழம்பு நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நாளைக்கும் கொஞ்சம் இருக்குமா என்னன்னு தெரியல, ஏன்னா 2 வேளைக்கு சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மல்லிப்பூ மாதிரி வீட்டில் செஞ்ச இட்லிக்கும் அந்த அப்படியே கொஞ்சம் மாங்காய் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபிஷ் எல்லாம் எடுத்து சாப்பிடும்போது ஆஹா தேவாமிர்தம் மாதிரி இருந்ததுங்க. ஸோ அந்த டேஸ்ட்டை வந்து சொல்லிக்கிறதுக்கு நாக்கே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சுவை. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷையும் எடுத்து வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நம்மளுடைய ஃபிஷ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நல்லா தவாலியுமே எதுவுமே ஒட்டலை, நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகி வந்துடுச்சு. ஸோ நமக்கு இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு தவாலே இன்றைக்கி வந்துட்டு நான் அந்த எறாவையும் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்துட்டு நம்ம எறா என்ன தான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சாலும் அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை நம்ம டிஸ்கார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் அந்த எறாவை எல்லாமே வந்து மேரினேட் பண்ணதை அப்படியே அள்ளி வச்சு லைட்டாக எண்ணெய் விட்டு அப்படி இதிலே வந்துட்டு மொறு மொறு மொறுன்னு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ இப்போ இதில் கொஞ்சமாக வந்து டாப்பிங்ஸ்க்கு மட்டும் மல்லித்தழை அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா சூப்பராக பாருங்கள், பார்க்கவே நல்லா செம்மையாக இருக்குது. இது கூட கொஞ்சமாக ரசம் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பட் ஜென்ரலாக நான் வந்து எறா சாப்பிட்றதில்ல. எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து பாப்பா அண்ட் then Pintu மட்டும்தான் எறா சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி பின்ட்டு வந்து மேட்சுக்கு போயிருக்கிறதுனால பாப்பாவுக்கு மட்டும் எறா ஃப்ரை வந்து பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்மளுடைய சூப்பரான சண்டே லஞ்சும் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ சுட சுட சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் வச்ச மீன் குழம்பு காலியாகிட்டு கொஞ்சமாக இருக்குது. ஸோ அதை வந்துட்டு இப்போ போட்டு நல்லா சூப்பராக சாப்பிட வேண்டியதான். அண்ட் then வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான எம்மியான ரசம், அதுக்கப்புறம் எறா ஃப்ரை. ஸோ இது தாங்க எங்கள் வீட்டில் சண்டே சமையல். அப்புறம் நம்ம கல் சட்டி தயிரும் கொஞ்சம் இருக்குங்க. இணைந்திருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.